வேத வேத ரூபிணி வேதன் பாடும் மாமணி நாதமான கீதம் நாடுகின்ற நல்மணி ஜோதி ஜோதியானனி சொர்ண கமாட்சியானனி கஞ்சை வந்த தாயவள் தகமை தன்னை பாடுவா மஞ்சளோடு திலகமும் மணமிகுந்த மலரோடும் விஞ்சுகின்ற புகழோடும் விண்ணும் மண்ணும் ஆளுவா. ஓம் ஜெய சங்கரி ஜெய கணேச சங்கரி ஓம் கணேச சங்கரி ஜெய கணேச சங்கரி.
அம்மையே போற்றி போற்றி. ஓம் பொன்பேத்தி திருவளத்தால் போற்றி போற்றி. ஓம் கற்பு சுடரொளி பதம் போற்றி போற்றி. ஓம் சிற்புருட பத்தினியத்தால் போற்றி போற்றி. ஓம் மாமுனி பத்தினியத்தால் போற்றி போற்றி. ஓம் யோகியர் பத்தினியத்தால் போற்றி போற்றி. ஓம் ஞானியர் பத்தினியத்தால் போற்றி போற்றி. ஓம் பிதுர் பத்தினியத்தால் போற்றி போற்றி. ஓம் மகரிஷி பத்தினியத்தால் போற்றி போற்றி. ஓம் பரமஹம்ச பத்தினியத்தால் போற்றி போற்றி. ஓம் ஜீவன் முக்த பத்தினியத்தால் போற்றி போற்றி. ஓம் விருட்ச பத்தினியத்தால் போற்றி போற்றி. ஓம் யோகியர் பத்தினியத்தால் போற்றி போற்றி. ஓம் நெடும்பல கண பத்தினியத்தால் போற்றி போற்றி. ஓம் யோகியர் பத்தினியத்தால் போற்றி போற்றி. ஓம் தலைமகள் அருட்பாதம் போற்றி போற்றி. ஓம் பெருமகள் அருட்பாதம் போற்றி போற்றி. ஓம் நிலைமகள் அருட்பாதம் போற்றி போற்றி. ஓம் மலைமகள் அருட்பாதம் போற்றி போற்றி. ஓம் மலைமகள் அருட்பாதம் போற்றி போற்றி. ஓம் கலைமகள் அருட்பாதம் போற்றி போற்றி. ஓம் பத்தினியாபுரம் அகிலாண்டேஸ்வரி போற்றி போற்றி.
ஓம் நவமி திதி. ஓம் காலஸ்வரூபாய வித்மஹே காலாதீதாய தீமஹி தன்னோ ஸ்ரீ விக்ன கணபதி பிரஜோதயாத். ஓம்.
ஓம் ஸ்ரீ குருவே சரணம். ஓம் ஸ்ரீ வாத்யார் மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அந்தாதியில 33ஆம் பாடல் மனக்குறை தீர.
கண்ணாவோ நின் கருணைக்கு எல்லை ஒன்று உண்டோ? அண்ணாவோ திரு அண்ணாமலைக்கு நீ அருள் அண்ணாவோ மாதுல வண்ணாவோ வாய் திறந்து பாட்டு இயற்றும் இவ்வேழை தனை நீ என்றும் என்னாவோ இருந்திடலும் இயலுமோ இமயத்து அரசியே.
ஓம் ஸ்ரீ வல்லப மகாகணபதி போற்றி. ஓம் ஸ்ரீ சர்வசக்தி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி தேவி போற்றி. ஓம் ஸ்ரீ அனுராதா கிரமண சரஸ்வதி தேவி போற்றி. ஓம் ஸ்ரீ காலபைரவ தேவாயே போற்றி. ஓம் ஸ்ரீ எல்லாம் வல்ல சாக்த பரபிரம்மா சர்க்குரு ஸ்ரீ வெங்கட்ராம சித்தரே போற்றி போற்றி. பக்திக்கு ஓடிவரும் சக்தியே போற்றி. நதஜன சுலபாய நமோ நமக. பிரதிபன் முக்கிய ராகாந்த திதி மண்டல பூஜிதா. இறை அடியார்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். இன்றைய வளர்பிறை நவமி மற்றும் தசமி திதி நித்யா தேவியராகிய ஸ்ரீ நித்யா மற்றும் ஸ்ரீ நீலபதாகா திதி நித்யா தேவியரை வழிபட்டு இல்லங்களிலும் ஆலயங்களிலும் தீபங்களை ஏற்றும் பொழுது யாதேவி சர்வ பூதேஷு ஸ்ரீ நித்யா திதி நித்யா தேவி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக என்று கூறி இன்று இரவு 7:51 மணி வரையிலும், அதன் பின் யாதேவி சர்வ பூதேஷு ஸ்ரீ நீலபதாகா திதி நித்யா தேவி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக என்று கூறி தீபங்களை ஏற்றி வழிபடுதல் மிகவும் விசேஷமானதாகும். இன்றைய கிரகச்சார கோல்சார பஞ்சாங்க படனம். சோமகிருது வருடம் உத்தராயணம் ஹேமந்த ருது மகர மாதம் என்கின்ற தை மாதம் வளர்பிறை என்கின்ற சுக்லபக்ஷம். திதி நவமி திதி இன்று இரவு 7:51 மணி வரை. அதன் பின் தசமி திதி. கிழமை வெள்ளிக்கிழமை. யோகம் சாத்திய நாம யோகம் இன்று மதியம் 12:46 மணி வரை. அதன் பின் சுபநாம யோகம். கரணம் பாலவநாம கரணம் இன்று காலை 8:14 மணி வரை. அதன் பின் கௌலவநாம கரணம் இன்று இரவு 7:51 மணி வரை. அதன் பின் தைத்துளை நாம கரணம். நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். தமிழ் தை மாதம் 5ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. ஆங்கிலம் ஜனவரி மாதம் 19ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. நேத்திரம் 2, ஜீவன் அரை, விவாக சக்கரம் தெற்கில், வாரசூலை மேற்கில், யோகினி ஆகாயத்தில், சிராத்த திதி நவமி திதி. சூரிய உதயம் காலை 6:36 மணி. சூரிய அஸ்தமனம் மாலை 6:03 மணி. சந்திர உதயம் மதியம் 12:39 மணி. சந்திர அஸ்தமனம் நள்ளிரவு 1:42 மணி. ராகு காலம் பகல் 10:54 மணி முதல் 12:20 மணி வரை. குளிகன் காலை 8:02 மணி முதல் 9:28 மணி வரை.
யமகண்டம் மாலை 3:11 மணி முதல் 4:37 மணி வரை. அர்த்த பிரகரணன் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. காலன் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. அமிர்தாதியோகம், சித்த யோகம், சந்திராஷ்டமம், உத்திர நட்சத்திரம். இன்றைய கிரகஸ்துதி வணங்குதல் போற்றி. மேஷ ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ குரு பகவானே போற்றி போற்றி போற்றி. மேஷ ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ கலியன்மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ யுரேனஸ் பகவானே போற்றி போற்றி போற்றி. மேஷ ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சந்திர பகவானே போற்றி போற்றி போற்றி. கன்னி ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ கேது பகவானே போற்றி போற்றி போற்றி. தனுசு ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ செவ்வாய் பகவானே போற்றி போற்றி போற்றி. தனுசு ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ புத பகவானே போற்றி போற்றி போற்றி. தனுசு ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சுக்கிர பகவானே போற்றி போற்றி போற்றி. மகர ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சூரிய பகவானே போற்றி போற்றி போற்றி. மகர ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ நெடுமால் மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ புளூட்டோ பகவானே போற்றி போற்றி போற்றி. கும்ப ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சனீஸ்வரர் பகவானே போற்றி போற்றி போற்றி. மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ ராகு பகவானே போற்றி போற்றி போற்றி. மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ நிஷ்காமிய மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ நெப்டியூன் பகவான்.
ॐ साम्ब परमेश्वराय विद्महे सौम्यदेवाय धीमहि तन्नो கடும்பாடு சித்த பிரச்சோதயாத்.
ஓம் தத்சத் பரமகுரு ஜோதி பிரகாஷாய வித்மஹே குருமங்கள பரமேஸ்வர கைவல்யாய தீமஹி தன்னோ வெங்கட்ராம சித்புருஷ மகாராஜ் பிரச்சோதயாத்.
ஓம் குருவே சரணம். ஓம் குருபாத சமர்ப்பணம். ஸ்ரீல ஸ்ரீ வெங்கட்ராம சுவாமிகள் அருளிய அமுததாரைகள் தொகுப்பு 2 உள்பகுதி 5. புதிய வாகனம் வாங்க விரும்புவோர் என்ன செய்ய வேண்டும்?
புதிய வாகனம் வாங்கியவுடன் விசாக நட்சத்திரத்து அன்று திரு அண்ணாமலையில் உள்ள ஸ்ரீ பச்சையம்மன் ஆலயத்திற்கு வாகனத்துடன் சென்று ஸ்ரீ அம்பிகைக்கு வில்வ மாலை சாற்றி அம்மாலையை புதிய காரின் உள்பகுதியில் மாட்ட வேண்டும். இரு சக்கர வாகனமாயின் வில்வ மாலையை தொங்கவிடாது டயர் பகுதியிலும் படாதவாறு வாகனத்தின் கழுத்து பகுதியில் சுற்றி வைத்து ஸ்ரீ அம்பிகையை வழிபட்டு பச்சை நிறம் உள்ள பிஸ்தா கேக்கினை ஏழைகளுக்கு தானமாக வழங்கிட வேண்டும். இதனால் வாகன அபிவிருத்தி கிட்டும். புதிய வாகனம் வாங்கிய உடனேயே வேறு எங்கும் செல்லாது ஸ்ரீ பச்சையம்மன் ஆலயத்திற்கு செல்வது மிகவும் விசேஷமானதாகும். விசாக நட்சத்திரமும் கூடிட வாகன யோகம் பொங்கி சௌபாக்கியம் பெருகும். பஸ், லாரி முதலாளிகள், கேப்ஸ் அதிபர்கள் போன்றோருக்கு இது மிகச்சிறந்த பூஜையாக அமைந்து வாகனங்களின் எண்ணிக்கையும் பல்கி பெருகும். வாகன பூஜைக்கு விசாக நட்சத்திரம் மிகவும் உகந்ததாகும். ஏனைய நாட்களிலும் செய்திடலாம். சிறப்பான வாகன பூஜை முறைகளில் இதுவும் ஒன்றாகும்.
பால் வியாபாரத்திற்காக புதிதாக பசு வாங்கும் போது செய்ய வேண்டிய பூஜைகள் யாது?
புதிதாக பசு கன்றினை வாங்கிய பின் அவற்றை ஓட்டியவாறே, முடிந்தால் கன்றினை தோளில் சுமந்தவாறே திரு ஆதிரை நட்சத்திரத்தில் திரு அண்ணாமலையை கிரிவலம் வந்த பின்னரே இல்லத்திற்கு அவற்றை கூட்டி வர வேண்டும். பிறர் கண் படும் முன் பசுவானது திரு அண்ணாமலையின் தரிசனத்தை பெறுதலால் பலவிதமான தோஷங்களை நிவர்த்தி செய்து விடலாம். மேலும் இத்தகைய பூஜை முறையால் பசு இனம் நன்கு விருத்தி ஆவதோடு அதனுடைய பாலும் வளமையான ஆரோக்கியத்தையும் சந்தான விருத்தியையும் பெற்றுத்தரும்.
வாகனம் விபத்துகளை தவிர்க்க செய்ய வேண்டிய பூஜை முறைகள் யாது?
கணவன் அடிக்கடி விமானம், கப்பல், ரயில், கார் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டி இருப்பின் இதனால் கவலையுடன் ஒவ்வொரு தினத்தையும் கழிக்கின்ற மனைவியர் உண்டு. இவர்கள் செவ்வாய்தோறும் செவ்வாய் பகவானுக்கு அரளி, சம்பங்கி பூக்களால் அலங்கார அர்ச்சனைகள் செய்து வந்திடில் இது மிகச்சிறந்த பிரயாண ரட்சையாக அமைந்து வாகன விபத்துகளில் இருந்து கணவனை காப்பாற்றும். பிரயாணத்திற்கு முன் வார சோலை பார்ப்பதும் ஸ்ரீ பைரவருக்கு முந்திரி பருப்பினால் ஆகிய மாலையை சாத்தி வழிபட்டு முந்திரியை ஏழைகளுக்கு தானமாக அளிப்பதும் சுபமான பிரயாணத்திற்கு உதவும்.
ஓம் ஓம் ஸ்ரீ குருவே சரணம். ஓம் ஸ்ரீ குருபாத சரணம். நன்றி. ஸ்ரீ அகஸ்திய விஜயம் அருளிய அமுததாரைகள் தொகுப்பு 2. ஓம்.
ஓம் குருவே.